அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறைத்தன்மை மெய்த்தன்மை என்று சொல்லக்கூடிய இறை நோக்கிய ஒரு பயணமாக கொண்ட ஒரு இறை இறை வழிப்பாதை. இது ஒரு ஆராய்ச்சி கூடம். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது நண்பர்களே. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு முக்கியமான கீரையை பற்றி தான். ஏன் இப்படி நான் மூலிகை பற்றியே உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்பார் திருமூலர். அதுபோல மனம் என்பது மிக முக்கியமான விஷயம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாகும். புரியுதுங்களா? எனவே மனம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே உடல், மனம், உயிர் இது மூன்றும் நன்றாக இயங்க வேண்டும் என்றால் நமது உடற்கட்டு என்று சொல்லக்கூடிய அந்த அணுக்கூட்டம் செம்மையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு அணுவும் முக்கியமான அணு இந்த உடல்ல. எனவே ஒவ்வொரு அணுவும் நமக்கு கவனிக்கப்பட வேண்டியது. உடல் உறுப்புகள் அனைத்தும் செம்மையாக இருந்தால்தான் இந்த உடல் இயக்கம் நன்கு இயங்கும். உடல் இயக்கம் நன்கு இங்கு இயங்கினால்தான் மன இயக்கம் இருக்கும். மனம் இயக்கம் இயங்கும் போது உயிர் தெளிவாக இருக்கும். இந்த உயிர் இந்த உடலை விட்டு நீங்க நீங்காமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த உடல் என்று சொல்லக்கூடிய வீட்டினை சுத்தமாக செம்மையாக வைத்திருக்க வேண்டும். இதற்கான வழிமுறைகளை அருளாளர்கள் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். அதிலே வள்ளல் பெருமான் நமக்கு நிறைய கொடுத்திருக்கிறார். சஞ்சீவி மூலிகை என்று சொல்லக்கூடிய ஐந்து வகை மூலிகை இருக்கிறது. கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, வல்லாரை, புளியாரை என்று சொல்லக்கூடிய மூலிகை. அந்த மூலிகையிலே இன்று நாம் காண இருப்பது வல்லாரை என்று சொல்லக்கூடிய நரம்பு மண்டலத்தை, அதாவது நரம்பு மண்டலத்தை சீர்படுத்தக்கூடிய, நமது ஞாபக சக்தியை சீர சீரமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையை பற்றி காண்போம். ஏனென்றால் இது அருமையான மூலிகை, நம்ம நரம்பு மண்டலத்தை சீ சீராக்குது. இது வந்து கிராமத்தில் எங்கும் கிடைக்கும். ஒரு பத்து நீங்கள் இப்போ போய் படிக்க கிராமத்தில் வயல் வரப்புகள் நிறைய படர்ந்திருக்கும். கடைகளில் தாராளமாக கிடைக்கக்கூடியது, கீரை கடைகளில். எனவே இந்த அற்புத கீரையை இது பார்த்தீங்கன்னா, இதை பற்றி தேரையர் ஒரு பாட்டு ஒரு பாட்டு சொல்லியிருக்காரு பாருங்க. தேரையர் வந்து ஒரு மிகச்சிறந்த மருத்துவ மகான். அந்த மகான் என்ன சொல்றாரு பாருங்க, எல்லோரையும் அருந்தன்றே உரைத்து நன்மனையில் வல்லாரையை வளர்த்து வை. புரியுதுங்களா? எல்லோரையும் அருந்தென்றே உரைத்து நன்மனையில் வல்லாரையை வளர்த்து வை. இது இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு, அகண்ட பூண்டு என்று பெயர். நமக்கு மூளை எப்படி இருக்கு பாருங்க, அந்த மூளை போலவே இருக்கும் இந்த வல்லாரை. மூளைக்கும் இந்த வல்லாரைக்கும் நெருங்கி தொடர்பு உண்டு. ஏன்னா அந்த இலையை எடுத்து பாருங்க, அந்த மூளை அமைப்பு எப்படி இருக்கோ அதே போல இருக்கும் இந்த வல்லாரை கீரை. இதற்கு அகண்ட பூண்டு என்று பெயர். கண்டம் என்பது என்ன? கண்டம் என்பது துண்டுபட்ட பகுதி, அகண்டம் என்பது துண்டுபடாத பகுதி. அப்படின்னு என்ன அர்த்தம்? துண்டுபடாத பகுதினா இந்த உடல் முழுவதற்கும் தேவையான ஒரு பொது நிவாரணி தான் இந்த வல்லாரை. அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. இந்த மூலிகையை நமது வள்ளல் பெருமான் நமக்கு கருணையோடு விளக்கி இருக்கிறார் அவருடைய உரைநடை பகுதியில். சரிங்களா? எனவே இந்த வல்லாரை வந்து என்னென்ன செய்யுது? ரத்தத்தை சுத்திகரிக்குது. இந்த ஹீமோகுளோபின் இருக்கு இல்லையா, இந்த ஹீமோகுளோபின் தான் ரத்த ரத்தத்தில் இருந்தால் ரத்த சிவப்பணுக்கள் என்று சொல்லக்கூடிய நிலையில இருக்குது. இந்த ரத்த சிவப்பு சிவப்பணுக்கள் இருக்கும்போது உடல் திறனோடு இருக்கும். இரும்பு சத்து இருந்தால்தான் அந்த ஹீமோகுளோபின் நன்றாக இருக்கும். இல்லை என்றால் ரத்த சோகை இருக்கும். ரத்த சோகை என்று சொல்லக்கூடிய அனிமிக் அந்த நோயை நீ போக்குதுங்க, கண்டிப்பாக போக்குது. அனிமிக்கு மிக சிறந்த மருந்து. ஞாபக சக்தி, குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்றால் தினசரி ஒரு பத்து கீரை எடுத்து அவங்களுக்கு பச்சையாக கொடுங்க. கொஞ்சம் அது கொஞ்சம் லேசான கசப்பாக இருக்கும். ஏன்னா குழந்தைகள் வந்து அது கொஞ்சம் சாப்பிட மறுப்பாங்க. இருந்தாலும் அதோடு சாப்பிடும் அளவிற்கு என்ன சேர்க்க முடியுமோ, இனிப்போ சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை சேர்த்து கொஞ்சம் கொடுத்துட்டிங்கன்னா இதோட வீரியம் நன்றாக இருக்கும். அருமையான ஒரு உணவு இந்த ஞாபக சக்திக்கு. நரம்பு மண்டலையை மண்டலத்தை சீரமைக்கும். தொண்டை கட்டு இருக்கு பாருங்க, தொண்டை கட்டு இருக்கு இல்லையா, அந்த தொண்டை கட்டை போக்கக்கூடியது. எல்லா வகை காய்ச்சலையும் போக்கக்கூடியது. சுரமே வராது. புரியுதுங்களா? உடல் சோர்வு, உடல் சோர்வு அடிக்கடி ரொம்ப டயர்டாக இருக்கும் இல்லையா, அந்த டயர்டாக இருக்கிற தன்மை போக்கி காந்த நம்ம காந்த ஓட்டத்தை சீரமை சீரமை அது ஏன் டயர்டு வருது? காந்தம் குறையுது. காந்தம் குறையும் போது அதை நம்ம காந்தத்தை வந்து அதிகப்படுத்த வேண்டும். அதிகப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கான உணவை உண்ண வேண்டும். அந்த காந்தத்தன்மை மிகுந்த ஒரு உணவாக இங்கே இருக்கிறது இந்த வல்லாரைக்கீரை. அப்புறம் தோல் நோய்கள், இந்த சொறி சிரங்கு இருக்கு பாருங்க, இந்த சொறி சிரங்கு சுத்தமாக வராது. தோல் தோல் நோய்களே வராத ஒரு உணவு இந்த வல்லாரைக்கீரை. ரத்த சோகையை நீக்குதுன்னு சொல்லிட்டேன். காச நோய்களுக்கு மருந்தாகுது. காச நோய்க்கு வந்து ஒரு சிறந்த மருந்தாக இது இருக்கு. டிபின்னு சொல்கிறோம் இல்லையா, டியூபர் குலோசஸ். அந்த டியூபர் குலோசஸ்க்கு இந்த வல்லாரை வந்து ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்கிறாங்க. அப்புறம் யானைக்கால் வியாதி இருக்கு பாருங்க, யானைக்கால் வியாதி, அந்த வியாதிக்கு வந்து இந்த வல்லாரைக்கீரையை நல்லா அரைச்சி அதில் கட்டு கட்டிட்டிங்கன்னா தாக்கம் குறையும். அது ஒரு மிக துன்பமான நோய். அந்த துன்பமான நோயின் தாக்கம் குறைய வேண்டும் என்றால் இந்த வல்லாரைக்கீரையை அரைத்து அதில் கட்டு போட்டு விட்டால் அங்கே தாக்கம் குறையும் என்கிறார்கள். மலச்சிக்கல் போக்கும். நார்ச்சத்து இருக்கிறதுல இந்த மலச்சிக்கல் தான் பெரிய சிக்கல். மலம் உள்ளே அடைத்து விட்டால் என்ன நிகழ்கிறது? அங்கே கெட்ட வாயு உற்பத்தி பண்ணப்பட்டு அந்த கெட்ட வாயுக்கள் மூலம் நமது உடல்நலம் சீர்கெட்டு விடுகிறது. அந்த சீர்கெட்டு விடும்போது அங்கே மலச்சிக்கல் தோன்றி நமது அதாவது கெட்ட வாயு தொல்லை நமக்கு நிறைய வருவதற்கு காரணம் மலச்சிக்கலே. மலச்சிக்கல் வந்து மிக மிக மோசமான வியாதி. இந்த மலச்சிக்கலை போக்கக்கூடியது. அது மாதிரி கண் எரிச்சல் இருக்கு பாருங்க, கண் எரிச்சலை போய்க்கிடும். கண்ணில் வந்து நீர் வடிஞ்சதுன்னா அது போய்விடும். வயிற்றில் இருக்கிற புண்ணு இருக்கு பாருங்க, வயிற்றில் இருக்கிற புண்ணை ஆத்திரும். இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மருந்துன்னா இது வந்து என்ன சொல்றது, மிக அதாவது நம்ம என்ன செய்யறோம், எளிமையாக எதுவும் கிடைச்சிருச்சுன்னா அதோடைய மகத்துவத்தை உணர மறுக்கிறோம். எளிமையாக எந்த இலவசமாக எது கிடைத்தாலும் அதை நம் மனம் ஏற்பதில்லை. இது வந்து என்ன ஃபேக்டர்னு தெரியல, ஏன் நம் மனம் ஏற்க மறுக்கிறது என்று தெரியவில்லை. எனவே இது வந்து சும்மா ஃப்ரீயாக அங்கே இங்கேயும் வயல் வரப்பில் கிடைக்கிறதுனால இதோட தன்மையை குறைத்து எடை போடாதீர்கள். புரியுதுங்களா? இது அருமையான மருந்து. இந்த மருந்து எங்கும் கிடைக்கக்கூடியது. மருத்துவரிடம் சென்று நிறைய காசை செலவழித்து நமது பணத்தை மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு மரு அருமருந்து. இந்த அருமருந்து தேரையர் சொல்லியிருக்கிறாரு, வள்ளல் பெருமான் சொல்றாரு, நிறைய ஞான பெருமக்கள் அருளாளர்கள் நமக்கு சொல்லியிருக்கும் இந்த மருந்து நாம் உட்கொண்டால் என்ன குறைந்து போய்விடுகிறோம். எனவே இரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டும் என்றால், மலச்சிக்கல் தீர வேண்டும் என்றால், கண் நோய் போக வேண்டும் என்றால், அதாவது கண் சம்பந்தப்பட்ட கண் எரிச்சல் போக வேண்டும் என்றால், நரம்பு மண்டலம் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு இந்த மனச்சிதைவு நோய் எப்ப எப்படி ஏற்படுது? மனச்சிதைவு நோய் வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும் போதுதான் அங்கே மனச்சிதைவு நோய் ஏற்படுகிறது. எனவே இந்த நரம்பு மண்டலம் சீராக இருந்துவிட்டால் நமக்கு இந்த சிதைவு நோய் என்பது குறைந்துவிடும். அதற்கு கூட ஒரு தீர்வாக இருக்கும். நண்பர்களே, இது உங்களுக்கான மருந்து. நல்ல உணவை உட்கொள்ளுங்கள், நல்ல உணவு பெறுங்கள். நல்ல உணவை உட்கொள்ளும் போது நல்ல உணர்வு தான் வரும். இந்த பிரபஞ்ச இயக்கமே ஒரு அலை இயக்கம். அந்த அலை இயக்கத்திலே என்ன, அதாவது இது ஒரு அலை அலை தொடர்பான இயக்கம். எனவே நல்ல அலைகள், நல்ல காந்த அலைகள் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வல்லாரை என்று சொல்லக்கூடிய சஞ்சீவி மூலிகை, அந்த சஞ்சீவி மூலிகைகளை உட்கொண்டு எனக்கு ஒரு பத்து கீரை போகிறோம், உங்கள் உடம்புல ஞாபக சக்தி பெருகும். குழந்தைகளுக்கு, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, டல்லா உள்ள ஸ்டூடெண்ட்டுக்கு மிக அற்புதமான மருந்து இது. எப்படியாவது அவங்கள்ட்ட கொடுத்துருங்க டெய்லி. அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் உபயோகப்படுத்த வேண்டாம்.
கர்ப்பிணி பெண்கள் தயவு செய்து இந்த சுத்த உஷ்ண மூலிகையை உபயோகப்படுத்த வேண்டாம். ஏனென்றால் இது சுத்த உஷ்ண மூலிகை. இந்த சுத்த உஷ்ண மூலிகையை உபயோகப்படுத்தும் போது பக்க விளைவுகள் ஏற்படும். எனவே அது தேவையில்லை. குழந்தை பிறந்து வளர்ந்தவுடன் நீங்கள் அருந்தலாம். எனவே கர்ப்பிணி பெண்கள் தவிர்க்கவும். சுத்த உஷ்ண நிலையில் உள்ள உணவை தயவு செய்து தவிர்த்துவிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நல்ல குழந்தை பிறக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கேட்டுக்கொண்டு மற்ற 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 அன்பர்கள் இதை உட்கொண்டு சீரோடும் சிறப்போடும் நல்ல உணவோடும் நல்ல உணர்வோடும் வாழ்ந்து ஆரோக்கிய நிலை பெற்று நோயற்ற தன்மையோடு வாழ்வோம். வாழ்ந்து நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் அகமகிழ்வோடும் மனமகிழ்வோடும் வாழ்ந்து இந்த உலகத்திலே நிலை நிலை நிலையோடு இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சந்தித்துக் கொண்டே இருப்போம் நண்பர்களே. வாருங்கள்.